தொடர்ந்து நம் கொள்கை படப்பு செயலாளர் சாட்டை துறையுடன் வருகிறார் தேவேந்திர குல வேளாளர் எங்களை பட்டியலிலிருந்து வெளியேற்ற வேண்டும் என்று நடந்து கொண்டிருக்கிற இந்த கூட்டத்தில் அமர்ந்திருக்கிற அண்ணன் உள்ளிட்ட அனைவருக்கும் அன்பு வணக்கம் தேனியில் மலைகளும் ஆறுகளும் உண்டு அங்கே கடல் இல்லை என்று கவிஞர் வாடினார் அந்த கடல் இல்லாத குறையை நிறைத்திருக்கிற இனமான சொந்தங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம் பொதுவாக ஒரு கோரிக்கை முழக்கத்தை வைத்து போராடுகிற கட்சிகள் பிரச்சனை என்றால் அவரை ஆனால் இந்த போராட்டத்தினுடைய தலைப்பை நீங்கள் பார்க்க முடியும் போராடுவது நாம் கட்சி தமிழ் தேசியம் பேசுகிற கட்சி ஆனால் கோரிக்கை வைத்திருப்பது தேவேந்திரகுல வேளாளர் எங்களை தேவேந்திரகுல வேளாளர் உங்களை அல்ல தேவேந்திரகுல வேளாளர் எங்களை பட்டியலிருந்து வெளியேற்று இதுதான் நாம் தமிழக ஏன் நீயும் தமிழன் நாடும் தமிழன் நாம் தமிழர் அதனால் தேவேந்திர குல வேளாளர் எங்களை வெளியேற்று முதல்ல இங்க ஒரு புரிதல் தேவை இருக்கிறது நான் எம்பிசி அவர் எஸ் நான் பி அவர் எஸ் அது என்ன எம்பிசி நான் என்ன எஸ் சி நான் என்ன வார்த்தையை மாத்தி போடுறது எம் பி சி நான் பி நான் ஓ பி சி நான் எஃப்சி அவர் எஸ் சி எஸ் சி அவர் எம் பி சி நான் எஸ்சி எஃ எஸ் அவரு பி சி இது பண்ருக்கு வார்த்தைகள் தான் இருக்கு மோஸ்ட் பேக்வர்டு கம்யூனிட்டி கிளாஸ் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் பிற்படுத்தப்பட்டோர் பிசி மிகவும் இது என்ன பட்டியல் பட்டியல் சமூகம் ஏன் சமூகத்தில் கொண்டு அதுக்கு முன்னாடி பட்டியல் சமூகம் இருந்துச்சா இல்ல எப்ப கொண்டு வந்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு இந்த நிலத்தில் யார் யார் எல்லாம் கோவிலுக்குள்ள போக முடியலையோ கோவிலுக்கு போக முடியாமல்ல கோவிலுக்குள்ள விடல கோவிலுக்கு விடல எந்த கோவிலுக்கு விடல எந்தெந்த எங்களுடைய தேவைந்தகுல வேளாளர்கள் இருந்தார்களோ அந்த கோவிலுக்குள்ள விடல திருச்செந்தூர் முருகன் கோவில் நல்லையப்பர் கோவில் பழனி கோவில் திருப்பூர குன்றம் கோவில் எங்களுடைய போரூர் பட்டீஸ்வரன் கோவில் கரூர் கோவில் எல்லா கோவிலையும் இருந்தது தேவேந்திர வேளாளர் முதல் மரியாதை அவனுக்கு அந்த கோவில் இங்க வந்த நாயக்க மன்ன யாரோ போர் சமூகம் வீரமா போராடுறா ஏத்து சண்டை போடுறா அப்படின்னு பார்த்த உடனே இன படுகொலை பண்ணா ஜெனோசைட் பண்ணா அடிச்சு விரட்டுறா யார நாடார்களை இங்க இருக்கக்கூடிய தேவையான உள்ள வேளாளர்களை அடிச்சு விரட்டுறா அப்படி அடிச்சு விரட்ட சமூகம் என்ன ஆகும் ஈழத்தில் அடிச்சு விரட்ட சமூகம் உலகம் முழுக்க அகதியா போச்சு அப்படி தமிழ்நாட்டுக்குள்ளே அடிச்சு விரட்டப்பட்ட சமூகம்

என்பவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி தொடங்கப்பட்ட மக்கள் தொகை கணக்கெடுப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு ஜூன் மாதம் ஆறாம் தேதி அறிவிக்கப்படுகிறது அதுலதான் முதல் முறையாக போர்க்குடி சமூகமாக ஏறும் போரும் குலத்தொழிலாக ஏன் பச்சை சகப்பு சும்மா பச்சை சகப்பு போட்டு கையில கட்டல பச்சை என்பது விவசாயம் பச்சை என்பது விவசாயம் எங்களுடைய ஏர் போருக்கு போனா ரத்தம் வரத்தனை செய்யும் சண்டையில கிடையாது சட்டம் இங்க இருக்குங்கிற மாதிரி அதனால சிகப்பு பச்சை சிகப்பு அதை ஏந்தி ஏறும் போரும் எங்கள் கொலை வீரமும் விவசாயமும் எங்கள் தொழில் என்று அன்றைக்கே நின்றான் அந்த சமூகத்தை கொண்டு போய் பட்டியல் அடைச்சான் பட்டியல் அடைத்து அவர்கள் ஒடுக்கப்பட்டவர்கள் பிற்படுத்த தாழ்த்தப்பட்டவர்கள் அவன் சொன்னான் அண்ணன் அண்ணன் சொன்னாங்க அருஞ்சேசில நான் தாழ்ந்தவன் அல்ல தாழ்த்தப்பட்டவன் என்னை தாழ்த்தாம அவன் தான் தான் நான் ஒடுக்கப்பட்டவன் அல்ல நான் ஒடுங்கியவன் அல்ல ஒடுக்கப்பட்டவன் எவன் ஒடுக்கியது அதங்க இருக்க கேள்வி அப்போ அந்த சமூகம் தொடர்ச்சியாக நூறாண்டு காலமாக கண்டு கொண்டிருக்கிறது நான் இந்த நிலத்துல விவசாயம் செஞ்சேன் எனக்கு தெரிஞ்சு எங்க ஊர்ல முப்பது ஏக்கர் நாற்பது ஏக்கர் எங்களுடைய தேவையான கூட சொந்தங்கள் வச்சிருக்கான் அவன் எப்படா ஒடுக்கப்பட்டவன் ஏ பண்ணையாடுறா பண்ணையாடுறா பண்ணையாடு எப்படா ஒடுக்கப்படுவான் எங்க வாழ்றாங்க தேவையான கூட வேலை எங்க வாழ்றாங்க காவிரி கரையினுடைய இரும் பரமும் வைகை ஆத்துக்காரனுடைய இரு புறமும் தாமரபரணி ஆத்துக்காரனுடைய இரு புறமும் ஆத்து பக்கத்தில் யார் வாழ்வா யாட்ட விவசாயம் இருக்கோ யாட்ட நிலம் இருக்கோ அவன் தான் ஆற்றங்கரையில் வாழ்வான் உலகத்தின் நாகரிகம் ஆற்றங்கரை நாகரிகம் ஆற்றங்கரை நாகரிகத்தில் வாழ்ந்தவன் கீழடியிலே கீழடியில கிடைக்கல வாழ்ந்தது தேவரா தேவேந்திரா கோணாரா நாடாரா பிள்ளமாரா செட்டியாரன் கிடைக்கல கிடைச்சது என்ன வாழ்ந்தவன் தமிழன் ஆற்றங்கரை நாகரிகத்தில் வாழ்ந்தான் என்று கிடைத்தது ஆற்றங்கரையில் வாழ்ந்தவன் தேவேந்திர குல வேளாளர்கள்

அது கருப்பட்டி சாப்பிட்ட அழகு போடும்ல பிட்ட சீனி சாப்பிட்டா நீ ஸ்டாலின் மாதிரி இருக்கலாம் கருப்பட்டி சாப்பிட்டா இங்கே அன்ன மாதிரி இருக்கலாம் அப்படி இருக்கலாம் எப்படிருக்கு நீ முடிவு பண்ணீங்க அப்போ ஒரு சமூகம் தன்னை வெளியேற்ற வேண்டுமென்று சமூகம் போராடியது இது வரைக்கும் தேவைந்த மக்கள் போராடினாங்க முதல் முறையாக மறவரும்

உங்க அப்பாவுடைய சொத்தை கொடுத்தியா எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் எப்படி கொடுத்த பத்து விழுக்காடு உயர் சாதி ஆனா ஏழ உயர் சாதி ஏழ இருக்கலாம் நாங்கள் இந்த மண்ணினுடைய பூர்வடி மக்கள் எங்களுடைய தொண்டு கட்ட வரலாறு பாரம்பரியம் கலாச்சாரம் இருக்கிறது எங்களை இழிவுபடுத்தாத எனக்கு வேண்டாம் எனக்கு பி சி வேண்டாம் எனக்கு எஸ் சி வேண்டாம் வெளியேற்றா வெளியேற்றி எங்க வைக்கிறது பிசி வை

நமக்கான விடிவு கிடையாது நாம் தனித்தனி சாதியான நாம் தமிழர் என்று நின்றால் மட்டும்தான் நமக்கான விடிவு அதைத்தான் சீமான் சாத்தியப்படுத்துகிறார் இது குறிப்பிட்ட கட்சிக்கு எதிரான போராட்டம் இல்லை இது வந்து ஒரு சாதி கட்சி இருக்குங்க அந்த சாதி கட்சிக்கு தேவேந்திர ஓட்டு போடுறாங்க தேனில கூட்டம் போடுறான்னு நினைச்சீங்கன்னா சத்தியமா இல்ல போட்டிருந்தா கூட வேளாளர்களை பட்டியலிருந்து வெளியேற்று போட்டிருப்பாரு அவர் போட்டது ஓட்டுக்காக இல்ல நம்முடைய உரிமைக்காக என்பதனால தான் எங்களை வெளியேற்று போடுகிறார் ஒரு ஒரு பாரம்பரியமான வரலாற்று சிறப்புமிக்க ஒரு இனக்கூட்டம் சொந்த சாதிக்குள்ள அண்ணன் கரிகால பாண்டிய ரொம்ப அழகா பேசுறாங்க சொந்த சாதிக்குள்ள சொந்த இனத்துக்குள்ள இங்க என்னன்னா இனம்னே தப்பா புரிஞ்சுக்கிட்டான் தேவர் இனமே நாடார் இனமே அதுல மறவர் இனமே அதுல கல்லர் இனமே அதுல தேவேந்திரர் இனமே பரையர் பறையருங்கிறது இனம் இல்ல தேவேந்திரன்ங்க இனம் இல்ல இனம் என்பது ஒரு மொழி பேசக்கூடிய கூட்டம் ஒரு மொழி பேசக்கூடிய கூட்டம் ஒரே நிலத்தில் வாழ்ந்தால் அவர்கள் இனம் என்று அழைக்கப்படுவார்கள் அவர்கள் தொண்டுதொட்டு அவருக்கு தனிமொழி தேவேந்தருக்கு தனிமொழி நாடாருக்கு தனிமொழி என்று இல்லை எல்லோருக்கும் ஒரே மொழி நம் தாய்மொழி தமிழ் மொழி என்றால் நீயும் தமிழன் நானும் தமிழன் நான் தமிழர் என்பதுதான் இனம் அந்த இன வரையறைக்குள்ள வரணும் இந்த கூட்டத்தை பார்த்தே பல பேர் டர் ஆயிருப்பாங்க இதுக்கப்புறம் இதே இடத்துல கூட்டம் போட்டா இந்த மாதிரி கூட்டம் வருமா அண்ணன் சொன்ன மாதிரி தமிழ்நாட்டு அரசியல் ஒரு கூட்டத்துல வாழ்க ஒளிக முழக்கம் இல்லாம ஏய் ஏ மரத்துல ஏறாத இறங்கி சேர தூக்காத தூக்காத அணியில் போய் அந்த சொல்லாத ஒரு கூட்டம் கூட்டம் முடிந்த பிறகு கூட்டத்தில் போடப்பட்ட பிளாஸ்டிக் குப்பைகளை எடுத்து ஒரு ஓரத்தில் போட்டு அதையும் அப்புறப்படுத்துகிற ஒரு கூட்டம் தமிழ்நாட்டு அரசியலில் உண்டென்றால் அது நாம் கட்சி மட்டும்தான் ஒரு ஒழுக்கமான கூட்டத்தை அதனால தான் எப்போதுமே காவல் தொட்டு போய் அனுமதி கேட்கறதில்லை தகவல் தான் போவோம் ஐயா தேனியில இந்த மாதிரி நாங்க ஒரு ஒரு பங்களாவா பங்களா மேடம் ஒரு கூட்டம் போடுறோம் எதுக்கு சொல்றீங்க எப்படி அனுமதி வேணுமா அனுமதி தர முடியாது யார் கேட்டது நாங்க அனுமதியை கேட்கலையே ஜஸ்ட் இன்ஃபர்மேஷன் தகவலை சொல்றோம் அவ்வளவுதான் காவல்துறை பாதுகாப்பு அது எங்களுக்கு தேவையில்லை காவல்துறை எங்களுக்கு பாதுகாப்பு இல்லை நாங்க தாண்டா தமிழ்நாட்டுக்கே பாதுகாப்பு எப்படி சொல்லுவாங்க தேவேந்திரகர வேளாளருக்கு மட்டுமல்ல ஒட்டுமொத்தமான தமிழ் சமூகத்திற்கும் பாதுகாப்பு அனல் சீமானவர்கள் மட்டும்தான் இங்கே சாதி சாதியாக குரிச்சா தேவேந்திர வேளாளர்னு எப்படி சொல்றது அவங்க வந்து பல்லர் தானே அவங்கள போய் எப்படி தேவேந்திர வேளாளர்னு சொல்லுவேன் எப்படி பேச முடியுது எப்படி வேளாளர் அவங்க நாகசுவரம் வச்சுக்கிட்டு தன்னன்னா தா அன்னன்னன்னா அப்படின்னு இசை பண்ணவே வேளாளர்னு போடலாம் இசையில வேளாளர் இருக்கும்போது ஏறும் போரும் குளத்தொழிலாக கொண்ட எங்களுடைய அண்ணன் தம்பி வேளாளர் போடக்கூடாத யாராவது ஒருத்தன் கேக்கலையா ஒருத்தர் நம்ம சொந்தக்காரன் ஒருத்தன் கேக்கலையா எப்படி இசை வேளாளர் போட்டீங்க எப்படி பண்ணுவீங்க ஒருத்தன் கேக்கல ஆனா இசை வேளாளர் உண்மையான வேளாளர் தேவேந்திர வேளாளர் போட்டா எப்படி போட போச்சு அது எப்படி போடல நாங்க தானே உண்மையான வேளாளர் நீங்க எப்படி வேளாளர் என்னையாது வேளாண்மை செய்யறவன் வேளாளர் யாரு வேளாண்மை செய்யறான்னு பார்த்தா யாரு ஆத்தங்கள்ல வாழ்றானோ அவன் தான் வேளாண்மை செய்யறான் வேளாண்மை செய்யாம இங்கிருந்து புழைக்க வந்த கூட்டம் வேளாளன்னு போடும்போது ஒருத்தன் கேட்கல ஆனா நம்மளை கேட்கிறான் ஏன் அதுதான் நுட்பமான அரசியல் இன்னும் நீ தாழ்ந்தவனாவே இருந்தால் மட்டும்தான் உன் ஓட்ட பறிக்க முடியும் உனக்கு உரிமை தரன்றான் உண்மையிலேயே இந்த நிலத்தில் ஐந்து அமைச்சர்கள் குறைந்தபட்சம் ஐந்து அமைச்சர்கள் குறைந்தபட்சம் ஐம்பது சட்டமன்ற உறுப்பினருக்கு மேலாக இருக்க வேண்டிய சமகம் தேவேந்திர வேளாளர்கள் இருக்கா இருக்கா இந்த மண்ணுக்கு புழைக்க வந்த கூட்டம் பதினோரு அமைச்சரான பதினோரு அமைச்சர் தெலுங்கை தாய்மொழியாக கொண்டவனுக்கு தமிழ்நாட்டில் பதினோரு அமைச்சர் தெலுங்கை தாய்மொழியாக கொண்டவனுக்கு தமிழ்நாட்டில் முப்பத்தஞ்சு சட்டமன்ற உறுப்பினர் அவன் பொது தொதில் நிற்பான் பொது தொதில் நின்று இந்த அந்த இடத்துல தேவர் தேவேந்திர போட மாட்டார் தேவேந்திரா தேவர் போட மாட்டாரு ஆனா நாய்கர்னா மொத்த பேரும் போடுவான் அப்படித்தான் கோயில்பேட்டில் தொடர்ச்சியா ஜெயிக்கிறான் எப்படி ஜெயிக்கிறான் தேவரும் தேவேந்திரும் சேர்ந்து நாயக்கருக்கு போடுவாங்க ஆனா ஒரு தேவர் போட மாட்டாங்க அது திராவிட தேவரா இருந்தா தான் போட மாட்டாங்க திராவிட நாடாராக இருந்தால்தான் போட மாட்டாங்க அங்கேயே செந்தவனன் சீமானை ஏற்றுக்கொண்டு நான் தேவருடைய வாரிசு ஆனால் எனக்கு சுந்தரலிங்கனம் பாட்டன் என்று வருகிற ஒரு தேவனுக்கு மொத்த தேவைன்னு ஓட்டு போடுவான் அந்த காலத்தை செந்தவனன் சீமான் உருவாக்குகிறான் எனக்கு முத்துராமலிங்கத்தேவனம் தாத்தன் தான் என் தாத்தர் சுந்தரலிங்கனமும் எனக்கு பாட்டன் தான் எனக்கு அழகமத்து கோணம் இமானுவேல் சேகரனாரும் எங்களுடைய

உன்னுடைய தளபதி வெண்ணி காலாடி போர்ல இறந்து விட்டார் என்ற செய்தியை கேட்டவுடன் மடியிலே போட்டுக்கொண்டு என் தளபதியே என் காலாடியே என்று ஒப்பாரி வைத்து இடி முழங்க நிற்கத்தான் சேவல் அதிர அதிர என் பாட்டன் புளித்தவன் அழுதான் அந்த பாட்டன் புளித்தவனுக்கு உறுதுணையாக ரெண்டு எல்லாரும் வரலாறு தப்பு தப்பா சொல்லுவான் இந்திய விடுதலை போராட்டத்தில் களத்தில் மாண்ட முதல் தமிழன் நம் பாட்டன் வெண்ணி காலாடி வெண்ணி காலாடி அவனுடைய வாரிசுகளும் புளித்தவன் வாரிசுகளும் சேர்ந்து ஒருமித்த குரலில் முழங்குகிறோம் எங்களை பட்டியலிருந்து வெளியேற்று வெளியேற்ற வைப்போம் நன்றி வணக்கம் நாம் தமிழர் அடுத்ததாக மாநில ஒருங்கிணைப்பாளர் ஹிமாயின் கபீர் அவர்கள்